Erode கிழக்கு தொகுதியில் ஹிந்தியில் அச்சடிக்கப்பட்ட நோட்டீஸ் விநியோகம் செய்யப்பட்டது குறித்து திமுக வேட்பாளர் வி.சி. சந்திரகுமார் விளக்கம் அளித்துள்ளார்.
இந்திரா நகர் பகுதியில் இந்தியில போஸ்ட் அடிச்சு வீடு வீடா கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு
நோட்டீஸ்.
இந்தியை நீங்க எதுவுமே எடுத்துட்டு.
ஈரோட்டில் வட மாநிலத்தவர் அதிகம் வசிக்கும் இந்திரா நகர் பகுதியில் ஹிந்தி மொழியில் அச்சடிக்கப்பட்ட நோட்டீஸ் வாக்காளர்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டது. ஹிந்தி திணிப்பை எதிர்த்து போராடிய திமுக இப்போது வாக்கு கேட்க ஹிந்தி மொழியில் நோட்டீஸ் அச்சடிக்கலாமா என நாம் தமிழர் கட்சியினர் கேள்வி எழுப்பினர். இதுகுறித்து திமுக வேட்பாளர் சந்திரகுமார் விளக்கம் அளித்தார். அப்போது ஒருபோதும் திமுக இந்தியை எதிர்க்கவில்லை, ஹிந்தி திணிப்பை மட்டுமே எதிர்ப்பதாக குறிப்பிட்டார். லக்கி கோத்தாரி என்ற தொழில் அதிபர்தான் ஹிந்தி மொழி பேசும் மக்களுக்காக ஹிந்தியில் துண்டு பிரசுரம் விநியோகம் செய்ததாக விளக்கமளித்தார்.
தமிழ்நாட்டுக்குள்ள இந்தி ஒழிகன்னு நீ மோசம் போட்டவன் எப்படா ஓட்டு கேப்ப?
ஆனால் நான் வெளியில் வந்து வீரியமாக போராடுவதை விடவும் துப்போல வீரமிக்க நம் பிள்ளைகளை இந்த நாட்டின் விடுதலைக்கு.
எப்படா ஓட்டு கேட்ட? எப்படா ஓட்டு கேட்ட? உங்களுக்கு வெக்கம், உங்களுக்கு மானம், உங்களுக்கு சூடு, உங்களுக்கு சொரணை.